வாங்க, வணக்கம். குழந்தைங்களுக்கு தாலாட்டு பாட்டு பாடுறேன், பாருங்க. கண்ணையன தூரி தூரி தூராரே, கண்ணனி யார் அடிச்சா நீ எழுவே, என் சாமி நீ அடிச்சவரே சொல்லுங்கண்ணு, நாடி கேடிய வாங்கிடுவேன். என் கண்ணு தூரி தூரி தூராரே, உன்னை தொட்டா வேற சொல்லுங்கண்ணு, நான் தூண்டி காட்டி விடுவேன். எங்க அண்ணான கண்ணுறங்கி, நீங்க மாமே கூடத்தம்மாடு, என் சாமி மலை ஏறி மேயுதப்பா. எங்க அண்ணே நீ ஓடி முடிச்சட ஒரு கால சேலம்புதிரும். தூரி தூரியாச். இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.